அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிற ஒரு தலைப்பை தொடராக போடும்னு சொல்லி போன பதிவில் ஆரம்பித்தோம். அதில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது முத்திரைகள். மருந்தில்லா மருத்துவத்தினுடைய ஒரு பகுதி முத்திரைகள்னு சொல்லி அந்த முத்திரைகளை பார்த்துட்டு இருக்கோம். போன பதிவில் ரெண்டு முத்திரை பார்த்தோம். ஒன்று, இந்த முத்திரை உலகத்தில் நுழைவதற்காக கணேச முத்திரை, பிள்ளையார் சொல்லி மாதிரி ஒரு முத்திரை போட்டு பார்த்தோம். அடுத்து டீடாக்சிஃபிகேஷன், கழிவுகளை வெளியேற்றும் முத்திரைன்னு ஒரு முத்திரை பார்த்தோம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற முத்திரை பூசன் முத்திரைன்னு பேர். இந்த பூசன்கிற வார்த்தை இந்த பத்ம விபூஷன் அப்படின்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி. பூசன்கிறது என்னென்னா, நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு யார் கடவுளோ அவர் பேர் பூசன் பேர். அவரை வேண்டுதல். சூரிய பகவானையும் பூசனையும் வேண்டி ஒரு முத்திரை போடுறோம், நம் உடம்பை காப்பாற்றுறோம். அப்படி போடுற முத்திரையில் ஒரு முத்திரை எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முத்திரை. அதாவது நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கிறேன், இது நெருப்பு, இது காற்று, இது ஆகாயம், இது நிலம், இது நீர். இது பூரா பஞ்சபூதங்கள். இப்போ இது எப்படி முத்திரை போடுறோம்னா இப்படி பிடிக்கிறோம், நல்லா பார்த்துக்கோங்க. பெருவிரலில் போய் ஆள்காட்டி விரலும் நடுவிரலும் தொடுது, இந்த ரெண்டும் ஒன்றா சேர்த்துக்கிடணும். இவ்வளோதான் இந்த முத்திரைக்கு பூசன் முத்திரைன்னு பேர். இதை இந்த கையிலையும் போடலாம், இல்லை ரெண்டு கையிலையும் போடலாம். இதை இப்படியும் போடலாம், அப்படியும் போடலாம். இப்படி போடுகின்ற பொழுது சூரியனை நாம் இது பண்ணுறோம். கீழே போடும்போது சென்டர் ஆஃப் கிராவிட்டி. அப்போ இந்த முத்திரை போடுகிறோம் இல்லையா, இந்த முத்திரை உடலினுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு சொன்னேன். முதல்ல டீ கா டாக்ஸிஃபிகேஷன் பார்த்தோம். இப்போ உடம்பை எப்படி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது இந்த முத்திரை. இந்த முத்திரையினுடைய இரண்டாவது இது இது எப்படி இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட ரஜினி பாபாவில் போட்ட மாதிரி இருக்கும். இது வந்து நெருப்பு, இது வந்து நிலம், இது வந்து ஆகாயம். இந்த மூன்றும் மூன்றும் தொட்டுக்கொண்டு காற்றும் நீரும் தனியாக இருக்கும். இது ஒரு முத்திரை. இந்த முத்திரையை ரெண்டு கையிலும் போடலாம். இது ஒரு மனநிலைக்கு வரணும். எப்படின்னு கேட்டால், ஒன்றை ஏற்பதாகவும் ஒன்றை விடுவதாகவும் ஒரு மனநிலைக்கு போயிடணும். ஆக்சிஜனை வாங்குறதாகவும் கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறதாகவும் நினச்சிக்கிட்டு இந்த முத்திரையை போடணும். ஸோ இது ஒன்று ஏற்றுக்கொள்ளுதல், இன்னொன்று வெளித்தள்ளுதல் அப்படிங்கிற நினப்பில் இது போடணும். இது என்ன செய்யுது இந்த முத்திரை அப்படின்னா, மணிப்பூரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சக்கரத்தை இது இயக்கு. உடம்புல ஒரு ஏழு சக்கரம் இருக்குது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கி, சகஸ்ரநாமம். இந்த ஏழு சக்கரங்களுக்கும் இயங்குச்சுன்னா அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் நோயற்று இருக்கும். அப்படி இதில் இது மணிப்புரகம். மணிப்புரங்கிறது சோலார் பிளெக்ஸ், சூரியனை சார்ந்தது. இந்த கொப்புள் இருக்கே அந்த பகுதி, இதுக்குள்ளே தான் இறப்பை எல்லாம், கல்லீரல், மண்ணீரல் எல்லாம் இருக்குது. எல்லாமே பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு முத்திரை தான் இந்த பூசன் முத்திரை. இதை அடிக்கடி செய்யுங்க, நலம் பெறுக, வளம் பெறுக. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்கள்.